உழைக்கும் மக்களிடத்திலே ஜாதிய பாகுபாடு பார்ப்பதென்பது கூடாது என்பது எமது கருத்து. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இந்த சாதி இனிவரும் ஐநூறு ஆண்டுகளிலே இல்லாமல் போகும் என்பதே எனது நம்பிக்கை. சாதியின் பெயரால், அந்தஸ்தின் பெயரால் மனித சமூகம் தங்களை அழித்துக் கொள்வது கேடினும் கேடு. ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதிலே இங்கு பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. மனித சமூகத்திற்குள்தான் திருமணம் என்பது நடந்தேற வேண்டும். அதுதான் இயற்கை. இயற்கைக்கு எதிராக மனித சமூகத்திற்குள்ளே பாகுபாட்டை புகுத்துவது என்பது வெறும் ஐநூறு ஆண்டுகளிலே நம்மில் உருவாக்கப்பட்டது. இந்த சாதிய வேற்றுமை என்பது நம்மிடத்திலே ஆதி காலத்திலிருந்து இல்லை என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். ஆக இடையில் வந்த இந்த சாதியை பிடித்து ஏன் தொங்குவானேன்? இந்த சாதியால் நாம் கண்டது என்ன? மனித சமூகத்தின் இங்கே பிறந்த ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே யாரும் உயர்ந்தவரும் அல்ல, தாழ்ந்தவரும் அல்ல. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பாகுபாட்டை நீக்க இங்கே பிறந்த எண்ணற்ற மகான்கள் பாரதி, விவேகானந்தர், இன்னும் சொல்லப்போனால் மகாத்மா காந்தியடிகள் போன்றோர் ஹரிஜன மக்களுக்காக தொடர்ந்து போராடி இருக்கின்றார்கள் தன் வாழ்நாள் முழுவதும். இங்கே அகற்றப்பட வேண்டிய மாபெரும் புற்று நோய் சாதி எனும் அந்த நோய். இந்த சாதி என்னும் நோயை சாதிய சங்கங்களை வைத்து நடத்துகின்ற கிருமிகள் பெருக்கெடுக்கச் செய்கின்றார்கள். அந்த கிருமிகள் காலப்போக்கிலே கரைந்து போகும். ஏனென்று சொன்னால் வரும் எதிர்காலத்திலே இன்னும் ஒரு ஐந்து ஐநூறு ஆண்டு காலத்திலே இல்லாமற் போகக்கூடிய இந்த சாதியை பிடித்து தொங்காமல் நிகழ்காலத்திலே நாம் பயணிக்க வேண்டும். மனித சமூகம் மனிதனாக பயணிப்பதிலே உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது என்று நான் நம்புகின்றேன். இந்த பிரபஞ்சத்திலே பூமி பந்து என்பது ஒரு எள்முனை அளவு கூட கிடையாது. இப்படிப்பட்ட இந்த இடத்திலே இருந்து கொண்டு நீங்கள் எதை சாதித்து விடுவதற்காக இங்கு சாதி ஆவண படுகொலைகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்? ஆக இது போன்ற சாதி ஆவண படுகொலைகளுக்கு அரசு முனைப்போடு செயல்பட்டு கடும் தண்டனைகளை வழங்க வேண்டும். புதிய சட்டங்களை இயற்றி இந்த போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி மக்களே. வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம்.